புடலங்காய் டால் பண்ணலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புடலங்காய், கேரட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சிறுபருப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப் சிறு சிறுபருப்புனா அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. அதை கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சாலே போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி பத்தாட்டி இன்னும் கூட நம்ம காய் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். ஒரு நாலு விசில் போல் விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துக்க வேணாம். கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேவைப்படாது. ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, அவ்வளோதான். இது ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.